ஹை ஃப்ரெண்ட்ஸ், திமுக ஆயிரம் கோடி ஊழல் பண்ணது சம்பந்தமா thalapathy இறங்கி அடிச்சிருக்காரு. அதாவது அமலாக்கத்துறை பண்ண சோதனையில ஆயிரம் கோடி கணக்குல வரலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டாஸ்மாக் பணியாளர்களை பணியமர்த்துதல், இடமாற்றம் செய்தல், வாகனங்கள் டெண்டர் ஒதுக்கீடு அண்ட் மது பாட்டிலுக்கு பத்து ரூபாயில இருந்து முப்பது ரூபாய் எக்ஸ்ட்ரான்னு நிறைய முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை ஒரு பட்டியலே வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இதெல்லாம் பார்க்கும்போது முறைகேடு செய்வதில் அனுபவம் வாய்ந்த கை தேர்ந்த நுட்பமான மூளைகளால் மட்டுமே இதை பண்ண முடியும்னு தோணுது. ஸோ விளம்பர மாடல் திமுகவோட ஆட்சி ஒரு ஊழல் இலக்கியமே எழுதும் அளவுக்கு இருக்கு. ஸோ ஒரு பக்கம் மகளிர் உதவித்தொகை கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் மது வச்சு இந்த மாதிரி ஊழல் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஆயிரம் கோடி ஊழல் மாட்டி இருக்கிறது வெறும் கையளவு நீர் தான். இன்னும் தீவிரமாக ஆராய்ந்தால் இன்னும் நிறைய பேர் மாட்டுவாங்க. சின்ன மீன்கள் முதல் பெரிய திமிங்கலம் வரை மாட்டுவாங்க. ஸோ இந்த மோசடியில் சம்பந்தப்பட்டவங்க யாரா இருந்தாலும் விசாரணைக்கு உட்படுத்தி உண்மையை வெளியில கொண்டு வரணும். பட் விசாரணைகள் நியாயமா நடக்குமான்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி முறைகேடு பண்ணி ஈட்டப்பட்ட பணத்தை வச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல இருநூறு வெல்வோம்னு சொல்லிட்டு இருமாப்பா சொன்னீங்களா? எவ்வளவு கோடி கொட்டினாலும் திமுக அரசோட ஊழல் வித்தைகள் இனிமேல் செல்லாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களை மக்கள் கண்டிப்பா ஒதுக்கி தள்ளுவாங்க அப்படின்ற மாதிரி திமுகவை அடிமட்டம் வரைக்கும் இறங்கி அடிச்சிருக்காரு. அண்ட் ஊழல் திமுக ஒன்றும் புதுசு இல்ல, பண்ணக்கூடிய ஆள் தான். அண்ட் இந்த ஆயிரம் கோடின்றது thalapathy சொல்ற மாதிரி சின்ன ஒரு சாம்பிள் தான். ஏன்னா அவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கும்போதே இந்த ஆயிரம் கோடி ஊழல் மாட்டுதுன்னா அப்ப அவங்க கண்ட்ரோலுக்குள்ள மாட்டாம இன்னும் எவ்வளவு ஊழல் இருக்கும். ஸோ இதை பார்த்ததுக்கு அப்புறம் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல டிஎம்கேக்கு யாராவது ஓட்டு போட்டாங்கன்னா அவங்கள என்ன சொல்றதுன்னு தெரியல. அண்ட் இந்த ஊழல் பண்ணதுல யாராவது திமுகவுல இருந்து மாட்டினா கொஞ்சம் நல்லா அவரையும் வெளில எடுத்து டூ ஜி ராஜா செந்தில் பாலாஜி மாதிரி சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்பாங்க திமுக. அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய ஊழல்ல மாட்டினாலும் எங்களோட நேமை நீங்க சொல்லக்கூடாது, உங்களை நாங்க காப்பாத்துறோம் அப்படின்ற கான்செப்டை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. குறைந்தபட்சம் கட்சியில இருந்தாச்சும் அவங்கள நீக்கி நாடகம் ஆடுவோம் அப்படின்ற ஒரு பயம் கூட இல்லை. ஊழல் பண்ணவன கட்சியில வச்சிருப்போம், மக்களும் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க திமிரா இருக்கிறதுக்கான காரணம் நம்ம ஓட்டு போடுறது தான். ஸோ இது வரைக்கும் பெருசா நம்பிக்கையான ஒரு ஆப்ஷன் இல்லை. வேற வழி இல்லாம இந்த ரெண்டு கட்சிகளுக்கே போட்டு தொலைச்சோம். ஏன்னா எப்பயுமே ஆல்டர்னேட் ஆப்ஷன்ஸ் இருந்தா கூட இவங்களுக்கு போட்டா இவங்க சிஎம் ஆவாங்களா அப்படின்ற ஒரு நம்பிக்கை யார் மேலேயும் வரல. ஸோ ஃபர்ஸ்ட் டைமா அந்த நம்பிக்கை ஒரு மூணாவது கட்சி மேல வந்திருக்கு. ஸோ மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு ப்ராப்பரா பயன்படுத்துறாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.